தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறை இல்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓம் நமச்சிவாய. சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஆல்ரெடி போன வீடியோவில் 2026 ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தோம். இந்த வீடியோவில் 12 ராசிக்காரர்களுக்கும் தனித்தனியாக அவங்கவங்க ராசிக்கு ஷார்ட்டாக கொடுத்துருக்கேன். இனி அடுத்தடுத்து மாத பலன்களை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்குற ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோஸை முடிஞ்ச வரையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்காவது தனிப்பட்ட முறையில் என்கிட்ட உங்களோட ஹாரோஸ்கோப் பார்க்கணுன்னா கீழே இருக்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் இனிய 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதிகப்படியான சவால்களை எதிர்கொள்ளும் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள் சில பேருக்கு தெய்வ நம்பிக்கையே இல்லாமல் போயிடுச்சு. தெய்வம் இருக்கா அப்படிங்கிற கேள்விக்கு கூட நிறைய மகர ராசிக்காரர்கள் வந்தாச்சு. இந்த ஆண்டு எல்லாமே முழுக்க முழுக்க குறைஞ்சு நீங்கள் மீண்டும் பழையபடி சந்தோஷமான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டம் இந்த 2026. பேசிக்காகவே நீங்கள் ஒரு தைரியமான பர்சன். நடுவில் கொஞ்ச நாளாக உங்களோட தைரியம் இழந்திருந்தீங்க. இப்போ மறுபடியும் உங்களோட தைரியம் கொஞ்சம் கொஞ்சமாக மேம்படும். குருட்டு தைரியம் வரும். எது நடந்தாலும் சமாளிச்சுக்கலாம், என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்து திரும்ப எந்திரிச்சு நடக்க போகிற ஒரு ஆண்டு இந்த 2026. ஏன்னா இவ்வளோ நாள் ரொம்ப சோர்ந்து போயிட்டீங்க, நிறைய கஷ்டங்கள், அவமானங்கள், அதனால் நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க. திரும்ப எந்திரிச்சு நடக்கக்கூடிய தைரியம் இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குது. நீங்கள் இழந்த அத்தனையும் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. அதிகமாக இந்த ஆண்டு லவ் மேரேஜ் பண்ணக்கூடிய ராசின்னு பார்த்தா மகர ராசி தான். இதுவரை லவ்வே பண்ணலனாலும் இந்த ஆண்டு கண்டிப்பாக நிறைய மகர ராசிக்காரர்களுக்கு லவ் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி லவ் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கும் லவ் சக்ஸஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அந்த லவ் திருமணத்தில் முடியறதுக்கு அதிக அளவு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு அதிகப்படியான காதல் திருமணம் நடக்க 200% வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளும் வெற்றி பெற போகுது. நீங்கள் எல்லாத்துலேயும் வெற்றி வெற்றி வெற்றிங்கிற நிலையவே அடைய போகிறீங்க. நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம், உங்களை தோக்கடிக்க யாருமே கிடையாது. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்களோ பிளான் மட்டும் பண்ணி வச்சுருங்க. என்ன வேணாலும் பண்ண நினைக்கலாம். ஒரு மொபைல் மாற்றணும்னு நினச்சா கூட ஃபஸ்ட்டு 6 மந்த்தில் மொபைல் மாற்றாதீங்க. ஆஃப்டர் ஜூன் மொபைல் மாற்றுங்க. குருபலன் வந்துடட்டும். குருபலன் வந்ததுக்கப்புறம் ஒரு மொபைல் மாற்றணும்னு நினச்சா கூட அடுத்த 6 மந்த்தில் மொபைல் மாற்றுங்க. இடமாற்றம் பண்ணணுன்னாலும் ஒரு வீடு கட்டணும், இல்லை புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை கல்யாணம் பண்ணணுன்னாலே ஒரு 2 months 3 months wait பண்ணி குருபலம் வந்ததுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுங்கள். இன்னும் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மகர ராசிக்காரர்கள் இதுவரையும் நிறைய பேர்கிட்ட கடன் கேட்டிருப்பீங்க. ஒரு சில இடத்துல கடன் கிடச்சிருக்கும், ஒரு சில இடத்துல கடன் கிடச்சிருக்காது. உங்களைய வந்து நீங்கள் கொடுக்க மாட்டீங்கன்ற ஒரு இதில் யாருமே கடன் கொடுத்துருக்க மாட்டாங்க நிறைய இடத்துல. ஆனால் இந்த ஆண்டு நீங்கள் எங்கே போய் கடன் கேட்டாலும் உங்களுக்கு கடன் கிடைக்கும். நீங்கள் யார்கிட்ட போய் பணம் கேட்டாலும் பண உதவி செய்ய தயாராக இருப்பாங்க. அதுக்காக எல்லார்ட்டையும் போய் கடன் வாங்குங்கன்னு நான் சொல்ல வரல. நியாயமாக சுபத்துவத்துக்காக செலவு பண்ணுற எந்த ஒரு விஷயத்துக்காகவா இருந்தாலும் கடன் வாங்குறதுல தப்பில்லை. மனிதனாக பிறந்தா கடன் நோய் இல்லாமல் வாழணும். ஆனால் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நல்ல விஷயம் பண்ணணும்னா கடன் வாங்குறதுல தப்பில்லை. நீங்கள் எங்கே போய் கடன் கேட்டாலும் இந்த ஆண்டு உங்களுக்கு கடன் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. அந்த கடனை நியாயமான கடனாக வாங்குறதுக்கு நீங்கள் தயாராக இருந்துக்கோங்க. இதுவரையும் நீங்கள் நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பீங்க. ஏதோ உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க, இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, இல்லை உங்களோட தம்பி தங்கச்சிகள், இந்த மாதிரி நீங்கள் இதுவரையும் நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ எப்படிப்பட்ட காலகட்டம்னா, புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவாக கண்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்க ஒரு காலகட்டம். நீங்கள் அதை சைலண்ட்டாக கேட்டுட்டு நகர்ந்துருங்க. அவங்கள்ட்ட போய் எதுவுமே பேசாதீங்க. சிரிச்சுட்டு ஜஸ்ட் ஒரு ஸ்மைல் பண்ணிவிட்டு நகர்ந்துருங்க. ஏன்னா அவங்க வந்து நமக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம நிலமை ஆயிடுச்சா அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இந்த ஃபீலிங்ஸ்லாம் எல்லாமே இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் மாறிடும். அதே போல் இந்த மகர ராசிக்காரர்கள் வீட்டுக்கு தெரியாமல் எதுவுமே செய்யக்கூடாது. எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அப்பா அம்மாவுக்கோ இல்லை வாழ்க்கை துணைக்கோ சொல்லிட்டு அந்த விஷயத்த செய்யணும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, சின்ன விஷயம் எதுனாலும் அப்பா அம்மாட்ட சொல்லிட்டு அந்த விஷயத்த பண்ணணும். வாழ்க்கை துணைக்கிட்ட கலந்தாலோசிச்சுட்டு அவங்களுடைய ஐடியாஸையும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதிகமான பண வரவு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏதோ ஒரு விதத்தில் பணம் வந்துடும். ஒரு உங்களுடைய பொருளாதாரம் மேம்பட்டு பணம் வரலாம், அல்லது இப்போ நான் சொன்ன மாதிரி கேட்ட இடத்துல கடன் உதவி கிடைச்சி அதனால பணம் வரலாம். ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் பண வரவு அதிகமாக இருக்கும். உங்கள் பாக்கெட்டில் இதுவரையும் பணமே இல்லை, ஒரு 10 ரூபா ஒரு 50 ரூபா இல்லைன்னு சொல்லி நிறைய மகர ராசிக்காரர்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்க. அப்படிப்பட்ட நிலை மாறி எப்படியாவது ஏதேனும் ஒரு வகையில் உங்கள் பாக்கெட்டில் உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு பணம் இருந்துக்கிட்டே இருக்க சூழ்நிலை இந்த ஆண்டு இருக்குது. மைனஸ்ன்னு பார்த்தா ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய ஓன் டெசிஷனுக்கு அடுத்தவங்க கிட்ட அட்வைஸ் கேட்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் மட்டும்தான் டிசைட் பண்ணணும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், உங்களுடைய பார்ட்னர், கணவனோ மனைவியோ, நீங்கள் மட்டும்தான் அந்த டெசிஷன் எடுக்கணும். வெளியிலேருந்து ஒரு தேர்ட் பர்சன் வந்து அட்வைஸ் பண்ணி அந்த டெசிஷனை நீங்கள் எடுக்கக்கூடாது. அது உங்களுக்கு செட்டே ஆகாது. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட மட்டும்தான் நீங்கள் அடுத்து என்ன பண்ண போகிறீங்களோ, நீங்கள் வீட்டில் என்ன பிளான் பண்ணாலும் உங்களுக்கும் சரி உங்கள் குடும்பத்துக்கும் சரி, எந்த ஒரு விஷயம் நினச்சாலும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் நீங்களும் மட்டுமே இந்த முடிவு எடுக்கணும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், தேர்டு பர்சன் தலையிட நீங்கள் விடக்கூடாது. நகை விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த ஆண்டு உங்களுக்கு நகை தங்கம் சேர்க்கையும் உண்டு. அதே நேரத்தில் அதே தங்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் நல்லது. ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு ஹெல்ப் பண்ணணும். இது ஒரு விஷயம் மட்டும் இந்த ஆண்டு ஃபுல்லாக மனசில் வச்சுக்கோங்க. யாருக்குமே எந்த ஒரு விதத்துலையும் ஹெல்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லலை.
ஒரு ஹெல்ப் நீங்கள் பண்ண போய் நீங்கள் அந்த விஷயத்தில் மாட்டிக்காமல் இருக்கணும். மகர ராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிறது இதை ஒன்றை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வேறு மற்றபடி உங்கள் வாழ்க்கையில் படிப்படியான முன்னேற்றம் எல்லா விதத்துலேயும் அமோகமாக கொட்டி கிடக்கு. குருவின் பார்வை உங்கள் மீது விழுறதுனால கண்டிப்பாக எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு சக்ஸஸ் தான். நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராக இருந்தால், நீங்கள் ஒரு பள்ளி கல்லூரிகளில் படிக்கிற மாணவ மாணவிகளாக இருந்தால், இல்லை ஒரு ஆஃபீஸில் நீங்கள் ஒரு கரெக்டான பொசிஷனில் இருந்து முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறவங்களா இருந்தால், எல்லாருக்குமே இந்த ஆண்டு ரொம்ப பிரகாசமான ஒரு ஆண்டு. நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத ஒரு உயர்நிலையை, ஒரு உயரத்தை இந்த ஆண்டு அடைய போகிறீங்க. நீங்கள் வழிபட வேண்டியது பெண் தெய்வம். பெண் தெய்வம் எந்த ஒரு பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, ஆண்டாள், மீனாட்சி, அம்மன், யாராக இருந்தாலும் சரி, பெண் தெய்வ வழிபாடு. அந்த பெண் தெய்வ வழிபாடு உங்களை உயர்த்தும்.